அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் சலீம் என்ற பெயரை கேட்டவுடனேயே உங்கள் அனைவருக்கும் ஞாபகத்தில் வரும் ஒரு நபரை பற்றித்தான் பேச இருக்கின்றோம். ஆம், அது வேறு யாருமல்ல, Vijay ஆண்டனி. பொதுவாக திரையில் வரும் கதாபாத்திரமும் நிஜ வாழ்க்கையும் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். ஆனால் Vijay ஆண்டனி தன் கதாபாத்திரத்தை நிஜ வாழ்க்கை கதாபாத்திரத்துடன் ஒத்துப்போகும் வரையில் அமைத்தபடியால் தான் இத்தனை படங்களிலும் வெற்றி பெற்று வருகின்றார். சலீம் என்ற கதாபாத்திரம் மூலமாக tamil cinema வை கைப்பற்றிய Vijay ஆண்டனி பிச்சைக்காரன் என்ற படத்தின் மூலமாக தெலுங்கு, ஹிந்தி என்று இந்தியாவில் இருக்கும் அனைத்து ரசிகர்களையும் கைப்பற்றினார். இப்போது அடுத்ததாக சைத்தான் என்ற படத்தில் நடித்து வருகின்றார். இவரின் படங்களுக்கு இவர் வைக்கும் வித்தியாசமான பெயரே இவருக்கு வித்தியாசமான ப்ரொமோஷனாக அமைகின்றது. மற்றும் இவர் குறிப்பிட்ட தினத்தில் படத்தை வெளியிடுவதும் ப்ரொடியூசருக்கு பெரும் வசதியாக இருப்பதனால் இவர் ப்ரொடியூசரின் நடிகர் என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்றது. அதே போன்று சைத்தான் படத்தின் ஆடியோ ரிலீஸையும் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி தெலுங்கிலும் தமிழிலும் ஒரே நாளில் வெளியிட இருக்கின்றார். அதே நாளில் அந்த படத்தின் முதல் 5 நிமிட காட்சியையும் வெளியிட இருக்கின்றார் Vijay ஆண்டனி அவர்கள். இவ்வாறான tamil cinema செய்திகளை சுட சுட தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றீர்களா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.